போன வாரம் நான் நம்ம மருந்தில்லா மருத்துவரை பார்க்க போயிருந்தேன். அந்த டிஸ்கஷன் தான் இந்த பதிவு. சார், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாரு. நாம் என்ன நினைக்கிறோம், என்ன மனநிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் மறைக்க நினச்சாலும் முகம் காட்டி கொடுத்துடும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குன்னு சொல்லி பேச தொடங்கினார். நம்ம உடம்புல 5 ராஜ உறுப்புகள் இருக்குது. இந்த 5 உறுப்புகளும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிற மாதிரி 5 வெளி உறுப்புகளும் இருக்குது. இந்த வெளி உறுப்புகளை கிட்டத்தட்ட உள் உறுப்புகள் வடிவிலேயே பிரம்மா படைச்சிருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா இதயம். நாக்கு கிட்டத்தட்ட இதயம் மாதிரி இருக்கும். இதயத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா அதை நாக்கில் சொல்லும் இதயம். நாக்கு குளறுறது, ஒரு பக்கமாக சொல்கிறது, கலர் மாறுறது, இதெல்லாம் இதயத்தினுடைய ஆற்றல் குறைபாடுகளுடைய வெளிப்பாடு. இரண்டாவது நுரையீரல். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நுரையீரல் பிரச்சனைனா மூக்கடைப்பு, ரன்னிங் நோஸ், சளின்னு நுரையீரல் மூக்கின் வழியாக சொல்லும் அப்படின்னு. இந்த மூக்கு நுரையீரல் மாதிரியே இருப்பது தான் நம்ம கவனிக்க மறந்த பிரம்மாவுடைய சூட்சுமம். கல்லீரல் தன்னோட பிரச்சனையை அல்லது ஆற்றல் குறைபாட்டை வெளிப்படுத்தும் உறுப்பு கண்கள். உதாரணத்துக்கு நமக்கு தெரியும், மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது கல்லீரலோட பிரச்சனைங்கிறது. அந்த டைமில் நம்ம கண்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சிறுநீரகம் மாதிரி முகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு காதுகள். காது கேட்காமை அப்படிங்கிறது சிறுநீரக ஆற்றல் பற்றாக்குறையாலும் வரக்கூடியது. வயதான காலத்தில் சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக தன் செயல்பாட்டை இழக்கையில் காதுகள் மூலமாக அதை சொல்லுது. ஐந்தாவது உறுப்பு மண்ணீரல். மண்ணீரல் மாதிரியே இருக்கக்கூடிய முக உறுப்பு உதடு. உலர்ந்த உதடுகள் மண்ணீரலுடைய ஆற்றல் குறைபாடுகளின் வெளிப்பாடு. இந்த 5 ராஜ உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா முகத்தில் இருக்கும் புற உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் தான் சார் அழகு, அதனால தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னார். இந்த வியூ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு முதல் தடவை கேட்குறதுனால. 2 விஷயங்களை தவிர. ஒன்று, அவர் சொன்னார், நீங்கள் இந்த புற உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் அக உறுப்புகளும் நன்றாக இருக்கும்னு. எப்படி யோசித்தாலும் என்னோட சின்ன அறிவால் இதை ஒத்துக்க முடியல. கல்லீரல் பிரச்சனையை கண்ணில் காட்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கண்ணில் வர எல்லா பிரச்சனையும் கல்லீரல் பிரச்சனையாக இருக்க முடியாது. எத்தனையோ பேருக்கு விபத்தில் கண் பார்வை போகுது, அதெல்லாம் கல்லீரல் பிரச்சனையாகாது. இது லாஜிக்கல் திங்கிங்காக விதண்டாவாதமான்னு தெரியல. ரெண்டுமே ரெண்டு சைடும் லிங்க்டு அப்படிங்கிறது அவரோட நிலைப்பாடு. ஒரு பக்கம் மட்டும் அப்படின்னு என் அறிவு சொல்லுது, நீர் மேட்டிலிருந்து பள்ளம் நோக்கி வருவது போல். ரெண்டாவது, மூளை ஏன் இந்த 5 ராஜ உறுப்புகளில் வரவில்லை என்பது. அதற்கு அவர் சொன்ன பதில் முழுமையானது. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.